அனைவருக்கும் வணக்கம். வாழ்வை வளமாக்க பல நற்பண்புகளை நம்முடைய வாழ்வில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என திருக்குறள் மூலம் வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஆனால் நம்மை கெடுக்கக்கூடிய நான்கு குணங்களை கண்டிப்பாக தவிர்த்தே ஆக வேண்டும். என்ன அந்த நான்கு குணங்கள்? நெடுநீர், மறவி, மடி, துயில் இந்நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர், எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போட்டுக்கொண்டே வருதல். அந்தந்த காலகட்டங்களில் செய்ய வேண்டியதை அந்தந்த காலகட்டங்களில் செய்ய வேண்டும். ஔவையார் கூட பருவத்தே பயிர் செய் என குறிப்பிடுவது இதைத்தான். ஆக எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடக்கூடாது. இரண்டாவதாக மறதி. மறதி எதனால் வருகிறது? நம்முடைய சிந்தனை தெளிவற்று இருப்பதனால். பல வகைகளில் நம்முடைய சிந்தனை செல்வதால் அதிகப்படியான மறதி ஏற்படுகிறது. அந்த மறதியை தவிர்க்க நாம் எப்பொழுதும் ஃபோக்கஸ்டாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக மடி. மடி என்பது சோம்பலை குறிக்கும். கண்டிப்பாக அனைவரும் அறிந்ததே, சோம்பல் நம்முடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய முக்கிய எதிரியாகும். நான்காவதாக துயில். இந்த தூக்கம் நம்முடைய உடலுக்கு தேவையான ஓய்வை கொடுப்பதற்காக இருக்க வேண்டுமே தவிர கிடைக்கின்ற நேரங்களிலெல்லாம் தூங்கி கழிப்பது அல்ல. கெடுநீரார் காமக்கலன். நான்கு குணங்களும் இருப்பவர்கள் கெடுக்கின்ற விதியுடையோர் விரும்பி ஏறுகின்ற ஒரு கப்பலில் இவர்களும் ஏறுவதை போன்றது. ஆக இந்த நான்கு குணங்களும் ஒரு மனிதன் தவிர்த்தாலே அவனுடைய வாழ்வு வளமாக அமையும். எனவே இந்த நான்கு குணங்களையும் தவிர்ப்போம், வளமாக வாழ்க்கை அமைப்போம். நன்றி, வணக்கம். என்றும் வாழ்வை வளமாக்கும் வள்ளுவரின் மற்றொரு குரலில் நாளை சந்திக்கலாம்.